இன்றைக்கி நம்ம Bread Halwa எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். வாங்க, அதுக்கு நான் ஃபஸ்ட்டு 6 ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்துருக்குறேங்க. எந்த ப்ரெட் இருந்தாலும் ஓகே தாங்க. இன்றைக்கி நான் 6 ஸ்லைஸ் எடுத்திருக்கேன். ப்ரெட்டோட 4 பக்கங்களையும் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். 4 பக்கமும் கட் பண்ணிவிட்டு கட் பண்ண எல்லா ப்ரெட்டுகளையும் 2 துண்டாக பீஸ் போட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ப்ரெட்டு துண்டுக்களை எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாங்க. எண்ணெய் வந்து ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, போட்டோன்னே ப்ரெட்டு கரிஞ்சிடும். ஒரு மீடியமாக எண்ணெய் ஹீட்டாக இருந்தால் போதுங்க. அதில் ப்ரெட்டை நல்லா திருப்பி போட்டு எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் நல்லா நம்மளுக்கு கோல்டன் ப்ரௌன் வந்தால் போதும், ரொம்ப கருக விடக்கூடாது. லைட் கலரில் எடுத்தோன்னா alwa பார்க்குறதுக்கு லைட்டாக இருக்குங்க. இது மாதிரி கோல்டன் கலரில் எடுத்தால் alwa வந்து நல்லா வரும். வேற ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேங்க. நெய் எதுக்காகனா முந்திரி திராட்சை வறுத்துக்கலாம். இன்றைக்கி என்கிட்ட முந்திரி இல்லை, அதனால் நான் வெறும் திராட்சை மட்டும் வறுத்து எடுத்துக்கிறேன். நீங்கள் முந்திரி திராட்சை ரெண்டுமே சேர்த்து வறுத்துக்கலாங்க. திராட்சை வறுந்தும் எடுத்துடலாம். ஒரு கப்பில் நான் சுகர் சேர்த்துருக்கேங்க. ஒரு கப் ஃபுல்லாக எடுத்திருக்கேன். எந்த கப்பில் நான் சர்க்கரை எடுத்தனோ அதே கப்பில் ஒரு கப் தண்ணி சேர்த்துருக்கேங்க. சர்க்கரையும் தண்ணியும் நல்லா மிக்ஸ் ஆகி கொதிச்சு வருதுங்க. இந்த கொதிக்கிற டைமில் நான் வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாங்க. இப்போ நம்மளுக்கு நல்லா தண்ணி கொதிச்சு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம ப்ரெட்டை எண்ணெயில் வறுத்து வறுத்து வச்சுருக்கோம் பாருங்க, அதை எடுத்து கொதிக்கிற தண்ணியில் சேர்த்துக்கலாம். ப்ரெட்டை எல்லா ப்ரெட்டையும் சேர்த்துட்டு நம்ம இதை எல்லாத்தையும் நல்லா நசுக்கி விடணுங்க. அப்போ தான் ப்ரெட்டு வந்து நல்லா alwa மாதிரி வரும். இந்த மாதிரி நல்லா கையிலே நொசுக்கி விடணும். கை ரொம்ப வலிக்கும், alwa சாப்பிடணும் இல்லைங்களா, அதனால கை வலிச்சாலும் நம்ம நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும். நான் எந்த கப்பில் சுகர் எடுத்தனோ அதே கப்பில் 1/4 கப் பால் சேர்த்துக்கிறேங்க. நல்லா காய்ச்சி ஆற வச்ச பாலுங்க இது. பால் சேர்த்து நம்ம Bread Halwa செய்யும் போது இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நம்ம நார்மலாக Bread Halwa செய்யும் போது சூப்பராக இருக்கும். பால் சேர்த்து செஞ்சால் இன்னும் செம்மையாக இருக்கும்.
இதுக்கு நான் 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நமக்கு ஆல்மோஸ்ட் Halwa ரெடி ஆயிடுச்சு. அடி பிடிக்காம நம்ம நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்கிற திராட்சை இதில் சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய Halwa ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே எம்மியாக இருக்குது பாருங்கள். கலரும் சூப்பராக வந்திருக்கு, நல்லா டார்க் அண்ட் ப்ரௌனில். அவ்வளோதான், நம்மளுடைய Bread Halwa ரெடி. கண்டிப்பாக வீட்டில் நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. கண்டிப்பாக எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ப்ரெட் இருந்தால் போதுங்க, அதை வச்சு நம்ம Bread Halwa செஞ்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம Vincy Samayalai subscribe பண்ணுங்க. நீங்களும் இந்த வீடியோவை ட்ரை பண்ணிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.